ஏப்ரல் இருபத்தி எட்டு இன்றைய புனிதர் புனித பேதுரு சானல் என்பவர் உலக இளையோர் தினத்தின் பாதுகாவலர் என்றும் அழைக்கப்படுகிறார். பேதுரு லூயிஸ் மரிய சானல் ஆயிரத்தி எண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு ஜூலை பனிரெண்டு அன்று பிரான்ஸ் நாட்டில் பெல்லி மறை மாவட்டத்திற்குட்பட்ட கட்டில் என்னும் இடத்தில் பிறந்தார். மிகவும் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த பேதுரு சிறுவனாக இருந்தபோது ஆடு மாடுகள் மேய்த்து குடும்பத்தின் ஏழ்மையை போக்க தன்னாலான உதவியை செய்து வந்தார். பங்கு தந்தை டிராம்பியர் அவர்களின் உதவியுடன் பேதுரு தொடக்க கல்வி கற்றார். பேதுருவின் அறிவுத்திறன் மற்றும் எளிய பக்தி நிறைந்த வாழ்வு முறைகளை கண்டுணர்ந்த பங்கு தந்தை மறைமாவட்ட குறுமடத்தில் அவரை சேர்த்து விட்டார். கற்றுக்கொள்ளும் தமது ஆர்வம் மற்றும் தெளிந்த சிந்தனையால் பேராசிரியர்களின் மனம் கவர்ந்த மாணவராக பேதுரு திகழ்ந்தார். தன்னுடைய உள்ளத்தில் மறைப்பணியாளராக பணியாற்றும் எண்ணம் பற்றி எரிந்ததால் புதிதாக ஆரம்பிக்கப்பட்டிருந்த மாரிட்ஸ் தந்தையர்களின் மரியன்னை சபையில் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்றில் பேதுரு சேர்ந்தார். இச்சபையானது உள்நாடு மற்றும் வெளிநாடுகளில் மறைப்பணி ஆற்றுவதை தமது முக்கிய நோக்கமாக கொண்டிருந்தது. சபையில் சேர்ந்த பேதுரு அவரே எதிர்பார்க்காதபடி பெல்லியில் இருந்த குருமடத்தில் பேராசிரியராக நியமிக்கப்பட்டார். மகிழ்வுடன் ஐந்து ஆண்டுகள் பணியாற்றிய பிறகு பசிபிக் பதி பகுதியில் உள்ள நியூ ஹெப்ட்ரீஸ் பகுதியில் மறைப்பணியாற்ற ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டு சபையால் அனுப்பப்பட்டார். அங்கு சென்றதும் ஆங்கிலேயரும் பொதுநிலை சகோதரருமான தாமஸ் பூக் என்பவரை தம்முடன் அழைத்து கொண்டு புத்துனாவு தீவிற்கு சென்றார். அப்போதுதான் மனிதர்களை தின்னும் வழக்கம் அத்தீவில் தடை செய்யப்பட்டிருந்தது. அங்கு சென்று இறங்கிய போது அம்மக்கள் மற்றும் அவர்களது அரசர் நிலுக்கி ஆகியோர் அன்புடன் மறைப்பணியாளர்களை வரவேற்றார்கள். குறுகிய காலத்திலேயே மறைப்பணியாளர்கள் அம்மக்களின் மொழியை கற்றார்கள். அவர்களுக்கு தன்னம்பிக்கை மற்றும் தன்னுரிமை பற்றி கற்றுக் கொடுத்தார்கள். எல்லாரையும் நம்பிக்கைக்குரியவராக மாறினார்கள். இதை கண்ட அரசர் பொறாமைப்பட்டார். மக்கள் அனைவருக்கும் புது வாழ்வு கொடுக்க வேண்டும், நல் வழிகாட்டியாக இருக்க வேண்டும், அனைவரும் நம்பிக்கையில் ஆளப்பட வேண்டும் என்று நினைத்த இப்புனிதர் தன் வாழ்வில் தனித்துவத்தை பெற்று வாழ்ந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வாழ்கின்ற இடத்தின் மொழி, கலாச்சாரம் மற்றும் பண்பாடுகளை கற்பதும் போற்றுவதும் ஒவ்வொருவரின் கடமை என்பதை உணரும் அனைவரும் எங்கு சென்றாலும் சாதிக்க முடியும் என்பதற்கு இப்புனிதர் சான்று பகருகிறார்.